இந்த வெளிநாட்டு அமைச்சின் மீதான விவாதத்தில் நான் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலிலே ஆரம்பத்தில் நேற்றைய தினம் பிற்பகல் எமது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் எம் எஸ் எம் நலீம் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்வந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருடைய இந்த தியாக மனப்பான்மையை, கட்சிக்கான அர்ப்பணிப்பை நான் இந்த சபையினூடாக பாராட்ட விரும்புகிறேன். இந்த சபைக்கு வந்து நாலு மாத காலத்துக்குள்ளாக இந்த சபையிலே மிக சுறுசுறுப்பாக இயங்குகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் தன்னுடைய பிரதேசத்து பிரச்சினைகளை இந்த சபையிலே எடுத்துரைத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் மாத்திரமல்லாமல் தலைமைத்துவத்துக்கு பக்கபலமாக பல விடயங்களிலே கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்வு மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அவருடைய பாராளுமன்ற பிரவேசத்தை அவர் நினைத்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் கட்சி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நான் இங்கு பதிவிட விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, கட்சியுடைய பாராளுமன்ற பதவியை விரும்புகின்ற ஏனைய பிரதேசத்து உறுப்பினர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, அவரை போன்று அவரை பின்பற்றி தங்களுடைய அர்ப்பணிப்பான அரசியலை அவர்கள் செய்வதற்காக அவர்கள் முன்வர வேண்டும். குறிப்பாக அமைப்பாளர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் தவிசாளர்கள் வட்டாரத்திலே போட்டியிட்டு கட்சிக்கு வெற்றியிட்டு தந்த பிற்பாடு பாராளுமன்ற ஆசனத்துக்கான தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தால் அதை நிச்சயமாக கட்சி பரிசீலிக்கும் என்பதையும் நான் இங்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.